வாழ்க்கையில் கடந்ததை மறந்துவிடு. மண்டியிட்டு வாழ்ந்த வாழ்க்கை மறைந்துதான் போனதாலே மானிட வாழ்வில் மேலும் மகிழ்ச்சியை நிலைக்க வேண்டும். கடந்தது நினைவில் நின்றால் கவலைகள் கூடுமன்றதோ. நடப்பதை நினைப்போமானால் நெஞ்சே நீ அமைதி கொள்ளு. எடுக்கின்ற கருமம் யாவும் தடுக்கின்ற நிலைகளாச்சு. உழைக்கின்ற முயற்சி எங்கும் ஒற்றுமை குலைந்தே போச்சு. சிரிக்கின்ற வாழ்வு வாழ்ந்தோம் சிந்தனை சிதறலாக. விரிக்கின்ற கரத்தை பார்த்தோம் வினாக்குறி போல் நின்றோம். மாற்றமே வந்ததாலே மறந்தோம் நம் கடந்ததெல்லாம். தேடிய செல்வம் எல்லாம் சிறகினை விரித்ததிப்போ. பூட்டிய கதவு தாழும் புழுதியை தட்டி நின்று பேசுது பெருமையோடு பொழுதுகள் புலரும் என்று. ஏற்றிய ஒளிகள் எங்கும் ஒளிந்தது இருள்களாக. ஊற்றிய கண்ணீர் ஆறு உதிர்ந்தது உதிரமாக. சேற்றிலே வாழ்ந்து நின்ற சோதனை கடந்தே போக காலத்தை காட்டி நின்ற கடிகார மாற்றத்தாலே. விதைத்திட்ட விதைகள் யாவும் வெளிச்சத்தின் உச்சமாக துளிர்க்குது நினைவில் நித்தம் நிறுவிய கல்வெட்டாலே. கடந்ததை மறந்து என்று கங்கணம் கட்டி நின்ற புலம்பிய பித்தரெல்லாம் கடந்ததை மறந்து இப்போ கதிரையை விட்டு சென்று இடர்களை இதயம் தாங்க இல்ல கதிரையிலே அருந்தும் தேநீர்.